வணக்கம். இந்த பதிவில் ஆடி 18 ஏன் கொண்டாடப்படுகிறது, அதன் சிறப்புகள் என்ன, அன்றைய தினம் என்னென்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, செல்வ வளம் பெருக என்ன செய்ய வேண்டும், சாமி கும்பிட மற்றும் மாங்கல்ய கயிறு மாற்ற உகந்த நேரம் எது, நைவேத்தியமாக என்ன வைக்கலாம் போன்ற அனைத்தையும் தெளிவாக பார்க்கலாம். ஆடி 18 என்பது ஒரு பண்டிகை மட்டுமல்ல, காவிரி ஆற்றில் புதிய தண்ணீர் கரை தொட்டு வயல்வெளிகள் அனைத்தும் பசுமையாக மாறப்போகிறது என்பதை குறிக்கும் நல்ல நாள் இது. நம் உழவுக்கும் உயிருக்கும் ஆதாரமாக இருக்கும் நீருக்கு நன்றி சொல்லும் திருநாள் ஆடிப்பெருக்கு. புது மாங்கல்ய கயிறு மாற்றி நம் குடும்ப வாழ்வு செழிக்கப் போகிறது என்று மகிழ்வுடன் கொண்டாடும் ஒரு முக்கியமான நாள் இது. பெருக்கு என்றால் பெருகுதல் என்று பொருள். பொதுவாக தமிழர்களின் பண்டிகைகள் நட்சத்திரம், கிழமை, திதி ஆகியவற்றின் அடிப்படையில் கொண்டாடப்படும். ஆனால் ஆடிப்பெருக்கு மட்டும் ஆடி மாதம் 18ஆம் நாள் என்ற தேதியை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் நீர்வளத்திற்கு நன்றி சொல்லும் ஒரு நாள். விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் நம் வாழ்வாதாரத்திற்கும் நீர் மிகவும் அவசியம். தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து ஆறுகளும் ஏரிகளும் நிறைந்து நிலம் செழிப்பாகி விவசாயம் நன்றாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இயற்கைக்கும் தெய்வங்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த நாளை கொண்டாடுகிறோம். ஆடி 18 அன்று சூரியன் ஆயில்ய நட்சத்திரத்தில் நுழையும். இது புதன் பகவானுக்குரிய நட்சத்திரம். புதன் கிரகம் பசுமைக்கும் நல்ல விளைச்சலுக்கும் அதிபதி என்பதால் விவசாயம் செய்வதற்கு இது மிகவும் நல்ல நேரம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் மழைக்காலம் தொடங்குவதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உடல் நலத்தை பாதுகாக்கவும் இது போன்ற விழாக்களை நம் முன்னோர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். நம் விவசாயிகள் இந்த நாளில்தான் நம்பிக்கையுடன் விதை விதைப்பார்கள். தை மாதத்தில் நல்ல அறுவடை கிடைக்க ஆடி மாதத்தில் நெல், கரும்பு போன்றவற்றை விவசாயிகள் விதைப்பார்கள். வற்றாத நதிகளை தெய்வமாக போற்றி பூஜை செய்துவிட்டு பிறகுதான் உழவு வேலையை தொடங்குவார்கள். இதனால்தான் ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானது. ஆடிப்பெருக்கு என்பது பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான மங்களகரமான நாள். இந்த நாளில் நாம் செய்யும் எந்த ஒரு காரியமும் பல மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கை. தொழில் தொடங்குவது, நிலம் வாங்குவது, வியாபாரம் ஆரம்பிப்பது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது போன்றவற்றை செய்யலாம். பணம் சேமிக்க நினைப்பவர்கள் வங்கிகளில் கணக்கு தொடங்கலாம். தங்கம், வெள்ளி, புது துணிகள் வாங்கலாம். தங்கம் வாங்க முடியாவிட்டாலும் அதற்கு நிகரான மஞ்சள், உப்பு, வெற்றிலை, பாக்கு, நெய், வெல்லம், அரிசி போன்றவற்றை வாங்கலாம். விரலி மஞ்சளை வாங்கி சாமி படங்களுக்கு முன்னால் வைப்பது செல்வச் செழிப்பை தரும். இந்த ஆண்டு ஆகஸ்ட் 3 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது.
வழிபட நல்ல நேரங்கள்: காலை 7:45, 8:45, பகல் 11, 11:45 மற்றும் மதியம் 1:45, 2:45. இந்த நேரங்களில் உங்களுக்கு வசதியான ஒரு நேரத்தில் சாமி கும்பிடலாம். தாலிக்கயிறு மாற்ற காலை 11:15 தாலிக்கயிறு மாற்றுவது மிகவும் நல்லது. மதியம் 12 மணிக்கு மேல் மாற்றுவதை தவிர்க்க வேண்டும். தவிர்க்க வேண்டிய நேரம்: இந்த நாளில் மதியம் 12 மணி 1 மணி வரை யமகண்டம், மாலை 4 மணி 30 நிமிடம் வரை ராகு காலம் இருப்பதால் இந்த நேரங்களை தவிர்த்து வழிபடுங்கள். ஆடி மாதம் என்பது மழைக்காலத்தின் ஆரம்பம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிக மழை பெய்து காவிரியில் புது வெள்ளம் வரும். அதை வரவேற்கும் விதமாகவும் காவிரி அன்னையை வணங்கும் விதமாகவும் ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. நம் முன்னோர்கள் நாட்டின் செழிப்புக்கு தேவையான தண்ணீரை காக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நதியை தெய்வமாக வழிபட்டனர். வள்ளுவர் சொன்னது போல, நீரின்றி அமையாது உலகு. அந்த நீருக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு விழாதான் ஆடி மாதம் 18ஆம் நாள் கொண்டாடப்படும் ஆடிப்பெருக்கு. இந்த புண்ணிய நாளில் நாம் தொட்டதெல்லாம் பல மடங்கு பெருகும் என்ற நம்பிக்கை உள்ளது. இறை வழிபாட்டோடு நீர்நிலைகளில் வழிபாடு செய்வது மிகவும் முக்கியமானது. பயிர்கள் செழிக்கவும் வளம் பெருகவும் அனைவரையும் வாழ வைக்கும் காவிரி அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவளை ஒரு பெண்ணாகவும் தாயாகவும் பாவித்து வணங்குகிறோம். காவிரியாறு மட்டுமன்றி வைகை, தாமிரபரணி போன்ற நதிகள் பாயும் ஊர்களிலும் ஆடிப்பெருக்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. காவிரிக்கு தட்சிண கங்கை என்ற சிறப்பு பெயரும் உண்டு. அதாவது தெற்கே பாயும் புனிதமான கங்கை நதி. இந்த நதியில் 66 கோடி தீர்த்தங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இராமாயணத்தில் இராமபிரான் இராவணனை கொன்ற பாவம் தீர காவிரி நதியில் நீராடினார் என்றும் அந்த நாள்தான் ஆடிப்பெருக்கு என்றும் ஆன்மீக நூல்கள் குறிப்பிடுகின்றன. மக்கள் தங்கள் பாவங்களை போக்க கங்கையில் நீராடினர். இதனால் கங்கைக்கு தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்தை போக்க கங்கை விஷ்ணுவை வணங்க அவர் ஆலோசனைப்படி காவிரியில் நீராடி தன் தோஷத்தை போக்கிக் கொண்டதாக ஒரு ஐதீகம் உண்டு. ஆடி மாதத்தில் காவிரி தாய் கருவுற்றிருப்பதாக ஒரு நம்பிக்கை உள்ளது. இதன் காரணமாகவே ஸ்ரீ ரங்கநாதர் தன் தங்கையான காவிரியை பார்க்க புடவை, திருமாங்கல்யம், வெற்றிலை, பாக்கு, பழங்கள் போன்ற சீர்வரிசைகளை யானை மீது எடுத்துக்கொண்டு வந்து காவிரிக்கு அளிப்பார். இந்த விழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் சிறப்பாக நடக்கும். இதனால்தான் ஆடிப்பெருக்கு அன்று காவிரி கரையோரங்களில் மக்கள் சீர்வரிசைகளை வைத்து வழிபட்டு குடும்பம் செழிக்கவும் செல்வ வளம் பெருகவும் வேண்டிக் கொள்கின்றனர். ஆடிப்பெருக்கிற்கு 10 நாட்களுக்கு முன்பே எரு அல்லது மண்ணை தூவி முளைப்பாரி போடுவார்கள். அந்த முளைப்பாரியை ஆடி 18 அன்று காவிரி ஆற்றின் படித்துறைகளில் வைத்து பூஜை செய்து பாட்டுப்பாடி ஆற்றில் விடுவார்கள்.
ஆடிப்பெருக்கு அன்று நதிகள் கரை புரண்டு ஓடும். அந்த நாளில் காவிரி அன்னை தன்னை வணங்கும் கன்னி பெண்களுக்கு நல்ல கணவரையும் சுமங்கலி பெண்களுக்கு கணவரின் நலத்தையும் அருள் புரிவாள் என்று நம்பப்படுகிறது. இதற்காகவே சுமங்கலிகளும் கன்னி பெண்களும் புத்தாடை அணிந்து பொங்கி வரும் காவிரி அன்னையை வணங்குகிறார்கள். ஆடிப்பெருக்கு பூஜையில் காப்பரிசி, கருகமணி மற்றும் நைவேத்திய பொருட்கள் முக்கிய இடம் பெறுகின்றன. நைவேத்தியமாக புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், சர்க்கரை பொங்கல் போன்ற சித்திரானங்கள் படைக்கப்படும். மேலும் இந்த படையலுடன் புதிய மாங்கல்ய கயிறு, வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், பழங்கள் ஆகியவற்றையும் வைப்பார்கள். ஆற்றங்கரை படித்துறையை சுத்தம் செய்து மஞ்சள் அல்லது சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து தாழம்பாளையிட்டு விளக்கேற்றி இந்த பொருட்களை நைவேத்தியமாக படைத்து கற்பூரம் காட்டி பூஜை செய்வார்கள். பூஜை முடிந்ததும் சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவர் கைகளால் தாலி கயிறை மாற்றிக்கொள்வார்கள். ஆண்கள் தங்கள் வலது கையிலும் திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக வயதான சுமங்கலிகள் அவர்களின் இடது கையிலும் நோன்பு கயிறு கட்டுவார்கள். இப்படி செய்தால் விரைவில் நல்ல கணவர் அமைவார்கள் என்பது நம்பிக்கை. மாங்கல்ய கயிறு மாற்றும் வழக்கம் எல்லா சுமங்கலிகளும் ஆடிப்பெருக்கு அன்றுதான் தாலி கயிறு மாற்ற வேண்டும் என்ற கட்டாயமில்லை. தேவைப்படுபவர்கள் மாற்றிக்கொள்ளலாம். மற்றவர்கள் நோன்பு கயிறு கட்டிக்கொள்ளலாம். மதுரையில் உள்ளவர்கள் மீனாட்சி திருக்கல்யாணத்தின் போதும், காவிரி கரையோரங்களில் உள்ளவர்கள் ஆடிப்பெருக்கு அன்றும் மாற்றுவார்கள். ஆடி மாதத்தில் புதுமணப் பெண்களை தாய் வீட்டுக்கு அழைத்து வந்து ஆடிப்பெருக்கு அன்று மாப்பிள்ளைக்கு விருந்து வைத்து பரிசுகள் கொடுத்து மாங்கல்ய கயிறு மாற்றச் சொல்வது ஒரு வழக்கம். புதுமண தம்பதிகள் தங்கள் திருமணம் அன்று அணிந்திருந்த மாலைகளை தங்கள் குலம் செழிக்க வேண்டும் என்று வேண்டி காவிரியில் விடுவார்கள். திருமணமாகி தாலி பெருக்கு போடாத புதுமண தம்பதிகள் ஆடிப்பெருக்கு அன்று புதிய மாங்கல்ய கயிற்றில் தாலியை கோர்த்து கணவர் தன் கையால் மனைவிக்கு அணிவிப்பார்கள். சடங்குகளும் நம்பிக்கைகளும். பெண்கள் காவிரி அன்னைக்கு மஞ்சள், குங்குமம், கருகமணி ஆகியவற்றை ஆற்றில் விடுவார்கள். விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காக வாழை மட்டையில் மாவிளக்கு ஏற்றி ஆற்றில் விடுவார்கள். தாங்கள் கொண்டு வந்த விதவிதமான சாதங்களை உறவினர்களுடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து உண்டு மகிழ்ச்சியை கொண்டாடுவார்கள். ஒரு சிலர் வீடுகளில் அப்பளம், வடை, பாயாசம் போன்றவற்றை சமைத்து படையல் போட்டு வழிபடுவார்கள். இந்த நாளில் இனிப்பு உணவுகளை சமைத்து சாப்பிட வேண்டும். பாவக்காய் போன்ற கசப்பான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வெண்ணெய் மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் இந்த நாளில் வெண்ணெய் அல்லது நெய் உருக்கக்கூடாது. பொதுவாகவே செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இவற்றை உருக்குவதை தவிர்ப்பது நல்லது. ஆடிப்பெருக்கு நாளில் கோபப்படாமல் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். யாருடனும் சண்டை போடக்கூடாது.
முடிவெட்டுவது, நகம் வெட்டுவது போன்றவற்றை இந்த நாளில் தவிர்ப்பது நல்லது. ஆறு, குளம் அல்லது வேறு நீர்நிலைகளில் மட்டுமே வழிபாடு செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. வீட்டிலேயே எளிமையான முறையில் ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடுவது எப்படி என்பதை காணலாம். ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகள் இல்லாதவர்கள் வீட்டிலேயே எளிமையான முறையில் ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடலாம். அதற்கான வழிமுறைகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. பூஜைக்கான ஏற்பாடுகள். முதலில் ஒரு செம்பில் சிறிது அரைத்த மஞ்சளை போட்டு சுத்தமான குடிநீரை நிரப்பவும். பூஜை அறையில் விளக்கேற்றி அந்த செம்பை விளக்கின் முன்பு வைக்கவும். செம்பில் உள்ள நீரில் உதிரி பூக்களை போடவும். உங்கள் வீட்டில் கிணறு, போர்வெல் போன்ற நீர் ஆதாரங்கள் இருந்தால் அவற்றுக்கும் சந்தனம் மற்றும் குங்குமம் வைத்துக் கொள்ளவும். நைவேத்தியம் மற்றும் வழிபாடு. மஞ்சள் தடவிய நோன்பு கயிறையும் சர்க்கரை பொங்கல், காப்பரிசி, நவதானியங்கள் போன்ற நைவேத்திய பொருட்களையும் தயார் செய்யவும். 2 வெற்றிலை, பாக்கு, 2 வாழைப்பழம் ஆகியவற்றை வைக்க வேண்டும். முடிந்தால் பலவிதமான பழங்களையும் வைக்கலாம். பிறகு சாம்பிராணி போட்டு கற்பூர ஆரத்தி காட்ட வேண்டும். பிரார்த்தனை. காவிரி, வைகை, கங்கை போன்ற புண்ணிய நதிகளை மனதில் நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். எப்போதும் நமக்கு தேவையான மழை பெய்து தண்ணீர் பஞ்சமில்லாமல் விவசாயம் செழிக்க வேண்டும், நாடு செழிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். சடங்குகள். பூஜை முடிந்ததும் செம்பில் உள்ள தண்ணீரை செடிகளில் ஊற்றிவிடலாம். ஆண்கள் நோன்பு கயிறை வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் கட்டிக்கொள்ளலாம். Sumangali பெண்கள் தங்கள் கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம். இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான வாழ்க்கையை தரும். கிராமங்களில் ஊர்காவல் தெய்வங்களுக்கு படையல் போட்டு அனைவரும் ஒன்றாகச் சேர்ந்து வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் செய்யும் தானம் பல மடங்காக பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த வழிபாடுகளை செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கை வளம் பெறும். ஆடி 18 அன்று புனித நதிகளில் நீராடி நதிக்கு பூஜை செய்வதால் பாவங்கள் தீரும், நல்ல புத்தியும் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. மொத்தத்தில் ஆடிப்பெருக்கு என்பது இயற்கைக்கு நன்றி சொல்லும், நீர் வளத்தை போற்றும், குடும்பச் செழிப்பை வேண்டி சந்தோஷமாக கொண்டாடப்படும் ஓர் அழகான தமிழ் பண்டிகை. இந்த ஆடிப்பெருக்கு உங்கள் அனைவருக்கும் எல்லா வளங்களையும் கொண்டு வரட்டும். இந்த பதிவிலே ஆடிப்பெருக்கை பற்றி நிறைய தகவல்களை தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.